Welcome friends. இன்றைக்கி வந்து ஏலாதி டாப்பிக்கில் டிஎன்பிஎஸ்சியில் என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் இதுக்கு முன்னாடி கேட்டிருக்காங்க, ஏலாதி சம்மந்தமாக இது TNPSC இதுவரை நடந்த TNPSC தேர்வுகளில் ரிப்பீட்டடாக என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க, என்ன அதிகமாக கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். இது இந்த கொஸ்டின் படிக்கும்போது நமக்கு நிச்சயமாக ஃபியூச்சர் வர எக்ஸாமுக்கு இதிலிருந்து வர ஏலாதி டாப்பிக்லேருந்து கேட்குற என்ன கொஸ்டினாக இருந்தாலும் நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் நிச்சயமாக. ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து மருந்து பெயரில் அமைந்த இரு நூல்கள், திரிகடுகம், ஏலாதி. செகண்ட் கொஸ்டின், கணிமேதாவியார் எந்த சமயத்தை சார்ந்தவர்னு கேட்குறாங்க. கணிமேதாவியார் வந்து சமண சமயத்தை சார்ந்தவர். ஏலாதி எந்த நூல் வகையை சார்ந்தது? பதினேழு மேற்கணக்கா கீழ்கணக்கானா ஏலாதி என்பது பதினேழு கீழ்கணக்கு வகையை சார்ந்தது. பதினேழு கீழ்கணக்குலேயே அறநூல் வகையை சார்ந்ததுன்னு சொல்லுவோம். பதினேழு கீழ்கணக்கு நூலில் ஒன்றுன்னு கேட்குறாங்க. நாலு நூலில் நற்றிணை, பரிபாடல், குறிஞ்சிப்பாட்டு, ஏலாதி. இது ஏலாதி மட்டும்தான் பதினேழு கீழ்கணக்கு. நற்றிணைலாம் வந்து பதினேழு மேற்கணக்கு நூல்கள். நற்றிணை, பரிபாடல், குறிஞ்சிப்பாட்டுலாம் வந்து பத்து பாட்டில் வரும். சரிங்களா? அடுத்தது வந்து பதினேழு அடுத்தது வந்து பதினேழு கீழ்கணக்கு நூல்கள் ஒரே நூல் ஒரு நூலாசிரியர் மட்டும் இரு நூல் படைத்துள்ளாராம். அவர் யாருன்னு கேட்குறாங்க. யார்? கனி மேதாவியார் மட்டும்தான் இரு நூல் படைத்துள்ளார். சரிங்களா? அதான் ஆன்சர். அடுத்தது சிறுபஞ்ச மூலம் பொறுத்துக. திருவிளையாடல் புராணம், பழமொழி நானூறு, ஏலாதி. இதில் சிறுபஞ்ச மூலம் காரியாசான். அடுத்து திருவிளையாடல் புராணம் பரஞ்சோதி முனிவர் ஆசிரியர். பழமொழி நானூறு முன்றுறை அரையனார். ஏலாதி கனிமேதாவியார். அடுத்தது பொருந்தா ஒன்றை தேர்வு செய்யணும்னு கேட்குறாங்க. பொருந்தாத ஒன்றா ஏலாதி, ஆசாரக்கோவை, திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம். இது மூணுமே வந்து பதினேழு கீழ் மருந்து பொருட்களால் ஆன பொருள் நூல். ஆசாரக்கோவை மட்டும் வேற நூல். சரிங்களா? அடுத்தது வந்து ஏலாதி டேஷ் நூல்களுள் ஒன்றுன்னு கேட்டிருக்காங்க. ஏலாதி வந்து பதினேழு கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. மருந்து பொருள்களின் பெயரில் அமைந்த இரு நூல். அதே கொஸ்டின் ரிப்பீட் ஆகிருக்கு பாருங்க. மருந்து பொருள் திரிகடுகம், ஏலாதி. நுணங்கிய நூல் நோக்கி இழையா இத்திட இத்தொடரில் நுணங்கி என்பதன் பொருள் நுணங்கினா நுண்ணறிவு என்று பொருள். ஏலாதி டேஷ் வெண்பாக்களை உடையது. ஏலாதி பாயிரம் சிறப்பு பாயிரம் உட்பட எண்பத்தோரு வெண்பாக்களை உடையதுன்னு சொல்லுவோம் ஏலாதி. சரிங்களா? அடுத்தது ஏலாதி பற்றி கீழ்காணும் கூற்றுகளில் சரியானவை எவைன்னு கேட்குறாங்க. பாடல் தோறும் ஆறு கருத்துக்களை விளக்கி கூறும் அற இலக்கியம் தான் ஏலாதி. ஏன்னா ஏலம் என்பது ஆறு மருந்து பொருட்கள், அதனால் ஆறு கருத்துக்கள் நிச்சயமாக சரிதான். ஒன்று, ஏலாதி நூல் சிறப்பு பாயிரம் தற்சிறப்பாயிரம் உட்பட நூறு செய்யுட்களை கொண்டது. நூறு செய்யுளா? கிடையாது இல்லையா? ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், நூறு செய்யுள் கிடையாது. எத்தனை? எண்பத்தொன்று தான். அப்போ இது கிடையாது. செகண்ட் ஒன் தப்பு. மூணாவது, ஏலக்காய், லவங்கம், சிறுநார்ப்பு, சுக்கு, மிளகு, திப்பிலி எனும் ஆறு பொருட்கள் சேர்ந்த மருந்து உடல் பிணியை போக்கும். ஒன்றும் மூணும் சரி. அதுபோல் ஏலாதியில் உள்ள ஒவ்வொரு செய்யுளிலும் சொல்லப்பட்ட எட்டு கருத்துக்களும் மக்களது மனநோயை அறியாமையை இங்கே பாருங்கள் எட்டு கருத்துன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இது தப்பு. ஆன்சர் வந்து ஒன்று மூணு மட்டும்தான். அடுத்தது பொறுத்துக. திரிகடுகம், ஏலாதி, சிறுபஞ்ச மூலம், பொறுத்துக்களை வந்து நான்மணிக்கடிகை, அது திரிகடுகம் காரியாசான். சிறுபஞ்ச மூலம் கா திரிகடுகம் வந்து காரியாசான் கிடையாது. திரிகடுகம் வந்து நல்ல நல்லதனார், சிறுபஞ்ச மூலம் தான் காரியாசான். ஏலாதி வந்து கணிமேதாவியார், நான்மணிக்கடிகை விளம்பிநாகனார். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், அதுவும் இதுதான் பொறுத்துக்கு தான். களவழி நாற்பது, முதுமொழி காஞ்சி, நாலடியார், ஏலாதி. களவழி நாற்பது என்பது என்னது பொருள்? ஒரே ஒரு புறம் சார்ந்த நூல் எதுன்னு கேட்டிங்கன்னா களவழி நாற்பது மட்டும்தான் பதினெண் கீழ்கண புறம் சார்ந்த நூல். முதுமொழி காஞ்சி வந்து நிலையாமை பற்றி கூறும். நாலடியார் வந்து வேளாண் வேதம். ஏலாதி ஆறு மருந்து பொருள். அவ்வளோதான். Thank you.